வணக்கம் மக்களே. நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நம்ம திவ்யா வந்து சாண்ட்ராவை போட்டு அடி கிழிச்சு எடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இந்த ப்ரோமோ வந்து முதல் ப்ரோமோக்கான ஒரு கண்டினியூட்டி தான். முதல் ப்ரோமோல வீட்டுக்குள்ள ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி கொடுத்துருப்பாங்கல்ல, இந்த வீட்டோட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் நீங்க யாரு கூட கான்டாக்ட்ல இருப்பீங்க, யாரு கூட கான்டாக்ட்ல இருக்க மாட்டீங்கன்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதுல நம்ம திவ்யா பொறுத்த வரைக்கும் சாண்ட்ராவை சொல்லியிருப்பாங்க, Sandra கூட நான் கான்டாக்ட்ல இருக்க மாட்டேன், ஏன்னா Sandra கூட நான் அவ்வளவு க்ளோஸா பழகிருந்தேன். அப்படி இருக்கும்போது Sandra என்ன பத்தி என் பின்னாடி ஒரு தேவையில்லாத விஷயத்த பேசியிருக்காங்க, ஒரு ஃபேக்கா ஒரு அலிகேஷனை தூக்கி வச்சிருக்காங்க, அந்த விஷயத்த என்னால சுத்தமா ஏத்துக்க முடியல, ஆனா கண்டிப்பா நான் Sandra கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா டைரக்டா சொல்லிட்டாங்க. பயங்கரமா அடிச்சு பேசினாங்க. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா பார்க்கலாம். ஏன்னா ஏகப்பட்ட சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இதுல வருத்தமான விஷயம் என்ன தெரியுமா, திவ்யா வந்து அவ்வளவு கோவப்பட்டு அவங்களுக்குள்ள இருக்க அந்த ஆதங்கத்தை வெளியே தெரிவிச்சிருக்காங்க. நம்ம Sandra பொறுத்த வரைக்கும் சிரிச்சுட்டே உட்கார்ந்துருக்காங்க ப்ரோ. Sandra பொறுத்த வரைக்கும் அந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே ஜாலியா சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போறாங்க. அந்த கடுப்புல தான் நம்ம திவ்யா வந்து அந்த ரூம்ல நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்ப திவ்யா வந்து பெட்ரூம்ல இருந்து தனக்கான மன வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திவ்யா சொல்றது என்னன்னா, நீ விக்ரம் கூட பேசி, யாரு கூட வேணா பேசி, என்ன வேணா பண்ணு, ஆனா இப்படி ஒரு விளையாட்டு விளையாடணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கேக்குறாங்க. யாரு? Sandra பத்தி தானா. Sandra பொறுத்த வரைக்கும் விக்ரமே கேவலமா பேசியிருக்காங்க. அந்த விஷயத்த வீட்டுக்குள்ள எல்லாரும் சொல்லிட்டாங்க. இப்ப ரம்யா வந்து நேத்து அந்த விஷயத்த ஓப்பனா உடைச்சிருப்பாங்க. Sandra வந்து விக்ரம் எவ்வளவு கேவலமா பேசியிருக்காங்க தெரியுமா, வெளியே போய் பார்க்க சொல்லுங்க, வெளியே போய் பார்த்தா மாத்தி மாத்தி காரி துப்பிப்பாங்க, அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேவலமா பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரம்யா உடைச்சிருப்பாங்க. அந்த பாயிண்ட வச்சுட்டு தான் நம்ம திவ்யா சொல்றாங்க, இவங்க விக்ரம் கூட பேசுறத வச்சுலாம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, ஆனா நல்லா விளையாடுறாங்க, நல்லா நல்லா எல்லாரும் கூட பேசி பேசி ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு திவ்யா சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததான் என்ன சொல்றாங்கன்னா, பச்சை மிளகாய் சாப்பிட்டதுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன், எப்படி பச்சை மிளகாய் சாப்பிட்டதுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன், என்னால சுத்தமா ஏத்துக்க முடியலன்னு சொல்லி சொல்றாங்க. இது என்னன்னா, இந்த வாரம் ஸ்டார்டிங்ல பிக் பாஸ் ஒரு பிராங்க் பண்ணாப்ல சேவிங் ப்ராசஸ் சொல்லிட்டு, அந்த டைம்ல ஒரு சில பேர் வந்து Sandra வை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு பச்சை மிளகாய் சாப்பிட்டாங்க. அதுல ஒரு ஆள் தான் நம்ம திவ்யா. திவ்யா பொறுத்த வரைக்கும் Sandra வை தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, Sandra வை காப்பாத்தணும், Sandra வந்து நிறைய விஷயத்த வந்து இது ஃபேஸ் பண்ணிருக்காங்க, அது பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதனால கண்டிப்பா அவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்னு சொல்லிட்டு Sandra save பண்றேன்னு சொல்லிட்டு பச்சை மிளகாய் சாப்பிட்டுருப்பாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு சாப்பிட்டுருப்பாங்க. அப்ப அந்த விஷயத்தை தான் சொல்றாங்க, நான் இவங்களுக்காண்டி பச்சை மிளகாய் சாப்பிட்டது சத்தியமா என்னால ஏத்துக்க முடியல, எனக்கே கொஞ்சம் வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா அவர்கள் சொல்றாங்க. உடனே தான் பிரவீன் அங்க இருந்து ஒரு விஷயத்த சொல்றாப்ல, நான் Sandra வை வெளியே இருந்து பார்த்த ஆங்கிளும் வீட்டுக்குள்ள இருந்து பார்த்துட்டு இருக்க ஆங்கிளும் வச்சு சொல்றேன், Sandra வந்து பச்சையா நடிக்கிறாங்க. ஏன்னா நான் வெளியே இருந்து ஒரு ஆங்கிள் பார்த்தேன், இப்ப வீட்டுக்குள்ள வந்து ஒரு ஆங்கிள் பாக்குறேன், அது பக்காவா தெரிஞ்சு Sandra வந்து பச்சையா நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பிரவீன் போட்டு உடச்சிட்டாப்ல. எனக்கு தெரிஞ்சு இந்த சாட்டர்டே சண்டே பிரவீனுக்கு, வியானாக்கு, திவ்யாக்கெல்லாம் தரமான ரோஸ்ட் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன் ப்ரோ ரோஸ்ட்? இவங்க என்ன ப்ரோ தப்பு பண்ணான்னு கேட்டீங்கன்னா, தப்பு பண்ணல, ஆனா Sandra பண்ற தப்பை எடுத்து உடைக்கிறாங்கல்ல. அப்படி இருக்கும்போது சாட்டர்டே சண்டே உங்களுக்கே தெரியும், ஒருத்தர் வருவாரு, அவரை பொறுத்த வரைக்கும் மச்சான் பொண்டாட்டி யாரா திட்டினது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா சம்பவத்தை பண்ணுவாப்ல. அப்படி இருக்கும்போது திவ்யாக்கு எனக்கு தெரிஞ்சு கப்பு கொடுக்க மாட்டாங்களான்னு தோணுது ப்ரோ. ஏன்னா ஏன்னா Sandra பத்திய டீட்டெயில உடைக்கிறாங்கல்ல, அதனால மேபி டைட்டில் கொடுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில பிரவீன் சொல்லிட்டாப்ல பச்சை நடிப்பு, பச்சையா நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பிரவீன் போட்டு உடச்சிட்டாப்ல. அடுத்ததா வியானா என்ன சொல்றாங்கன்னா, கூட இருக்கணும்னாலும் நல்லா இருப்பாங்க கூடயே, அது மட்டும் இல்லாம கூட இருக்க ஒருத்தனை காலி பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா காலியும் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்றாப்ல. அதுதான் உண்மை. ஏன்னா வீட்டுக்குள்ள திவ்யா கூட அவ்வளவு க்ளோஸா சுத்திட்டு இருந்த நம்ம Sandra ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பிரச்சனை வெளியே போன உடனே டப்புன்னு திவ்யாவை பத்தி ரொம்ப கேவலமா பேச ஆரம்பிச்சாங்க. அப்பவே தெரிஞ்சு போச்சு சாண்ட்ராக்கான அந்த அந்த ஒரு மைண்ட் செட் அப்படிங்கிறது ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை தான் வியானா அங்க சொல்றாங்க. கூட இருக்கணும்னாலும் நல்லா இருப்பாங்க, அது மாதிரி கூட இருக்க ஆளை வந்து அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிட்டாங்கன்னா காலி பண்ணணும்னு நினைச்சாலும் அதே உடனே பண்ணிடுவாங்க, அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க, காலி பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வியானா சொல்றாங்க. அடுத்ததா வியானா என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு மட்டும் தான் குழந்தை இருக்கா, அவங்களுக்கு மட்டும் தான் புருஷன் இருக்கா, அப்ப எங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடையாதா, எங்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா, நான் என்ன அனாதையான்னு சொல்லி கேட்கறாங்க. இதே விஷயத்தை தான் நானும் ஒரு மூணு நாலு வாரத்துக்கு முன்னாடி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சேன். ஏன்னா ஆவுன்னா என் புருஷன் என் புருஷன் என் குழந்தை என் குழந்தைன்னு சொல்லிட்டு பயங்கரமா சீன் போட்டாங்க. பார்த்திருப்பீங்க, வீட்டுக்குள்ள பாட்டு பாடினதுக்கெல்லாம் என் குழந்தைய வச்சு தான் பாட்டு பாடுறாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பஞ்சாயத்து பண்ணிருப்பாங்க. அந்த டைமே நான் கேட்டேன், என்னம்மா நீ உனக்கு மட்டும் தான் குழந்தை இருக்காமா, உனக்கு மட்டும் தான் புருஷன் இருக்காமா, வேற யாருக்கும் எதுவும் இல்லையாமா, அப்ப மத்தவங்கள என்ன அனாதையாமான்னு சொல்லிட்டு அந்த டைமே கேட்டிருப்பேன். அதை தான் வியானா உள்ள கேட்கறாங்க, அவங்களுக்கு மட்டும் தான் குழந்தை இருக்கா, அவங்களுக்கு மட்டும் தான் புருஷன் இருக்கா, அவங்களுக்கு மட்டும் தான் குடும்பம் இருக்கா, அப்ப எங்களுக்குலாம் இல்லையா, அப்ப நாங்களாம் நான் அனாதையான்னு சொல்லிட்டு வியானா போட்டு அடிக்கிறாங்க. சம்பவம் இருக்கு, சம்பவம் இருக்கு, ஏகப்பட்ட சம்பவம் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கேம்ட்ராவை நீங்க எவிட் பண்ணி வெளியெடுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஸ்கேம்ட்ரா உள்ள இருக்க உள்ள இருக்க ஒரு மாதிரி எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்கு. எக்ஸ்போஸ் ஆக ஆக அது மேல இருக்க அந்த மரியாதை அப்படிங்கிறது குறையுது. அது மேல என்ன ப்ரோ மரியாதைன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் நஞ்ச மரியாதை மக்கள் வைக்கதான் செஞ்சிருக்காங்க ப்ரோ. ஓகே, பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏதோ ஒரு வகையில இந்த கேமை பிளே பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நஞ்ச மரியாதையை மக்கள் வச்சிருக்காங்க Sandra மேல. ஆனா இப்படி டெய்லி எக்ஸ்போஸ் ஆகும்போது மக்களுக்கே ஒரு மாதிரி வெறுப்பாகுது, மக்களே வளைச்சு வளைச்சு ஒரு மாதிரி சாணி அடி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில வியானா வந்து இந்த ஒரு டாபிக்கை சொல்றாங்க. அடுத்த திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, அந்த கார் இன்சிடென்ட்டுமே எனக்கு தெரிஞ்சு டிராமாவா இருக்குமோன்னு சொல்லி தோணுது, அந்த கார்ல நடந்த சம்பவமே எனக்கு தெரிஞ்சு டிராமாவா இருக்குமோன்னு சொல்லிட்டு தோணுது, அது ஒருவேளை நிஜமா இருந்தா கூட என்னால நம்ப முடியலன்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் ஆக்சுவலா மக்களுக்கான ஒரு மனநிலை. நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்ப திவ்யா ஒரு பாயிண்ட் சொன்னாங்க தெரியுமா, அந்த கார் இன்சிடென்ட்டே எனக்கு தெரிஞ்சு டிராமாவா இருக்கும் போல, அது உண்மையாவே இருந்தாலும் அந்த விஷயத்தை எங்களால ஏத்துக்க முடியல, என்னால பிலீவ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு திவ்யா ஒன்று சொல்றாங்க தெரியுமா. இதுதான் மக்களுக்கான மனநிலை. ஏன்னா அந்த டைம்ல கீழே விழுந்து டப்புன்னு ஃபிக்ஸ் வரும்போது மக்கள் எல்லாருமே பயங்கரமான ஆதரவு கொடுத்தாங்க, இல்லை நான் சொல்லவே மாட்டேன். ஆனா அதுக்கப்புறம் ஒரு டிராமா போட ஆரம்பிச்சாங்க தெரியுமா, அவங்க ரெண்டு பேரை பார்த்து பயப்படுற மாதிரி ஓ ஓ ஓ அப்படிலாம் பண்ணாங்க தெரியுமா. அங்கதான் மக்கள் வந்து ஒரு மாதிரி திரும்ப ஆரம்பிச்சாங்க. அங்க திரும்பினவங்க தான் ஃபுல்லா சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க வந்து ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும் ப்ரோ, பல பேரை நம்மளை நம்ப வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். எப்படி பல பேர் வந்து நம்மளை நம்புறது அப்படிங்கிறது தான் கஷ்டமான விஷயம். ஆனா நம்மளை சந்தேகப்படுறது அப்படிங்கிறது இப்படிங்கிறதுக்குள்ள சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு Sandra வந்து அவங்களுக்கான மொத்தத்தையும் அழிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. அவங்களுக்கான அந்த மொத்த பயணம், இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோல இருந்த எல்லா விஷயத்தையும் அவங்க அழிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. மேபி கீழே விழுந்து ஃபிக்ஸ் வந்து அந்த ட்ராமாவோட அவங்க வந்து ஒதுங்கி இருந்திருந்தா தெரிஞ்சிருக்காது. ஆனா அந்த ட்ராமா வச்சு ஒரு மாதிரி பயப்படுற மாதிரி ஒரு சீனை போட்டாங்க தெரியுமா, அந்த விஷயம் ரொம்பவே ஓவரா போயிருச்சு. இப்ப அந்த விஷயங்கள் எல்லாம் மீன் பண்ணி தான் நம்ம திவ்யாவே சொல்றாங்க. அந்த கார் இன்சிடென்டே எனக்கு தெரிஞ்சு டிராமாவும் இருக்குமான்னு சொல்லி தோணுது. ஒருவேளை அது உண்மையா இருந்தாலும் என்னால அதை நம்ப முடியலன்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் ஆக்சுவலா எல்லாருக்கான ஒரு மனநிலை. அடுத்ததான் நம்ம திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தருக்கு ஹர்ட் ஆகும்னு சொல்லி தெரிஞ்சே முதுகுல குத்துறாங்கன்னா நீ யாரு நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை தான் நாங்களும் கேட்கிறோம். ஒருத்தர் ஹர்ட் ஆகும், வெளியே போய் பார்க்கும்போது அவங்க ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, அவங்க கஷ்டப்படுவாங்க, அவங்க கூட சேர்ந்ததுக்கே அவங்க வந்து ரொம்ப வெக்கப்படுவாங்க, கேவலப்படுவாங்க. அப்படிங்கும்போது இப்பெல்லாம் எப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு தான் நாங்களும் கேட்டுட்டு இருக்கோம். ஆனா அந்த அம்மையாருக்கு அதை பத்தி எந்த ஒரு கவலையுமே இல்லை. அம்மையார் எதை பத்தியுமே கவலைப்படல. அம்மையார் ரொம்ப ஜாலியா எல்லாத்தையும் பண்றாங்க. எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டு அப்புறம் அதுல ஒரு டிராமா போட்டு நீங்க எனக்கு முக்கியம், நீங்க மட்டும்தான் எனக்கு முக்கியம், நீங்க இல்லைன்னா நான் இல்லை, நீங்க நான் உங்க கூட சேர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்க என் கூட பேசுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லிட்டு டிராமா போட்டு டிராமா போட்டு பக்காவா வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையும் கனெக்ட் ஆயிட்டு இருக்காங்களே. சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, இந்த அம்மா வந்து வெளியே வந்து பயங்கரமான நெகட்டிவை ஃபேஸ் பண்ணுவாங்க. அதனால உறுதியா சொல்ல முடியும். பார்வதி, கமாருதீன் இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ள எந்த அளவுக்கு நெகட்டிவ் வாங்குனாங்களோ அதை விட மோசமான நெகட்டிவை நம்ம ஸ்கேம்ட்ரா வாங்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்களை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க நீங்க பண்ணிருக்க தப்பை எடுத்து சொல்லி எனக்கு அது ஹர்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லும் போது அந்த விஷயத்த கொஞ்சமாச்சும் எடுத்து சரி ஓகே ஏதோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அதை நினைச்சு கொஞ்சமாச்சும் ஃபீல் பண்ணணும். அந்த விஷயத்த கொஞ்சம் கரெக்டாவாச்சும் எடுத்து பேசணும். ஆனா நம்ம அம்மையாரை பொறுத்தவரைக்கும் என்ன பண்றாங்க தெரியுமா, ஒருத்தவங்க போயிட்டு எனக்கு கஷ்டமா இருக்கு, நீ இந்த மாதிரி பேசுனது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சுன்னு சொல்லி சொன்னா கூட அதை பெருசா எடுத்துக்கவே மாட்டேங்காங்க. அதை பெருசா எடுத்துக்காம பாட்டு கடந்து போயிட்டு இருக்காங்க. நீ என்ன வேணா பேசி, ஆமா நான் அப்படித்தான் நான் அப்படித்தான் பண்ணேன், உனக்கு என்ன பிரச்சனை, நீ என்ன பண்ணிருவ அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ கூட அந்த இந்த இந்த யார் கூட கான்டாக்ட்ல இருப்பீங்க அந்த விஷயத்துல திவ்யா அவ்வளவு டைரக்டா சொன்னதுக்கு அப்புறம் கூட அவங்க மூஞ்சில வந்து அந்த வருத்தமே தெரியல ப்ரோ. அந்த வருத்தமே தெரியல, சுத்தமா தெரியல. அப்படியே அந்த அந்த ஆக்டிவிட்டி முடிஞ்ச அடுத்த செகண்ட் டே ஒரு மாதிரி ஜாலியா சிரிச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஜாலியா சிரிச்சுட்டு வெளியே போய் உட்காந்து கதை பேசிட்டு இருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்களேன். அப்போ வியானா சொன்ன மாதிரி தானே, நீ யார் கூட வேணாலும் இருப்ப, ஆனா அந்த நம்பரை வந்து காலி பண்ணணும்னு முடிவு பண்ணா நீ காலி பண்ணிடுவ. அப்போ பார்வை விட மோசமான ஒரு ஆள் தானே நீனு. பார்வை தானே எல்லாரும் சொல்லிட்டு இருந்தோம், பார்வை பார்த்தா எல்லாரும் சொல்லிட்டே இருந்தோம், under the bus under the பஸ்ன்னு ஏதோ ஒன்று சொன்னோமே. ஆனா எனக்கு தெரிஞ்ச அக்கா வந்து under the lorry, under the aeroplane, under the tractor எல்லாத்துலயும் அக்கா தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துலயும் அக்கா தூக்கி போட்டு எரிச்சிட்டு போயிட்டே இருக்கும். அது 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 மட்டும் மேலே போனா போதும், அதுக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சா போதும், அதுக்கு ஒரு சிம்பத்தி கிடைச்சா போதும், அது இந்த வீட்டுக்குள்ள வாழ்ந்தா போதும். மற்றபடி எவனா இருந்தா என்ன செத்தா அதுக்கு என்னன்னு சொல்லி தான் வாழ்ந்துட்டு அப்படிதான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆட்கள்லாம் இந்த தயவு செய்து வீட்டுக்குள்ள வைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி இந்த வாரம் தூக்க பாருங்க. சேனல் இதுக்கப்புறமா காப்பாத்துனீங்கன்னா இதை விட கேவலமான விஷயம் எதுவும் இருக்காது. முக்கியமா சேதனங்கிட்ட சொல்லணும், இப்போ இந்த விஷயத்தை எடுத்து பேசுனதுக்கு சாட்டர்டே சண்டே வந்துட்டு அது நாடகம்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு பிடிச்சி அடிக்கிறவளை வச்சுக்காதீங்க. அப்படி அடிச்சீங்கன்னா அடுத்த கேள்வியா நீங்க வந்து Sandra பத்தும் கேட்கணும். Sandra திவ்யா மேல ஒரு ஃபேக் அலிகேஷன் வச்சாங்களா அதுவும் நீங்க கேட்கணும். எப்படிமா ஃபேக் அலிகேஷன் வச்சுன்னு சொல்லி கேட்கணும். அதை கேட்காம இதை மட்டும் வந்து ஏதாவது கேட்டீங்கன்னா உங்களை விட கேவலமான ஆளும் யாரும் இருக்க மாட்டாங்க. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.